மரியே மரியே வாழ்க, எங்கள் சகாயமே நீர் வாழ்க. மரியே மரியே வாழ்க, எங்கள் சகாயமே நீர் வாழ்க.
இறையேசுவில் அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் பக்தர்களை, இந்த அருமையான நவ நாட்களிலே அன்னையினுடைய புதுமைகளை பற்றி நாம் சிந்திக்கின்றோம். இன்று Don Bosco எவ்வாறு கிறிஸ்துவின் சகாய அன்னையை மையப்படுத்தினார், அவள் வழியாக புதுமைகளை உணர்ந்தார், அவர் வாழ்க்கையே ஒரு புதுமையாக அமைந்தது. ஒன்பது வயது கனவிலிருந்து, பிறப்பிலிருந்து இறப்பிலே அருமையாக சொல்லுகின்ற அவருடைய வார்த்தை எல்லாம் அவள் செயல். புதுமைகளை உணர்ந்தார். அவருடைய வாழ்க்கையும் பணியும் புதுமைகளின் அடிப்படையிலே அமைந்தது. அவளுடைய பரிந்துரை வழியாக அவளுடைய ஆசீரோடு எவ்வளவு புதுமைகளை செய்தார். அதிலிருந்து ஒரு புதுமை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழிலே மே மாதம் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணி மாணவர்கள் எல்லோரும் சகாய அன்னையினுடைய திருத்தலத்திலே தூரி நகரிலே எல்லோரும் காத்து கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே ஒரு இருபது பேருக்கும் அவர்கள் ஒவ்வொரு அருட்சாதனத்திற்காக Don Bosco வருவார், அவரிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் என்பதற்காக காத்திருந்தார்கள். அப்படி காத்துட்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு பிள்ளை வந்தால், அவர் பேர் மரிய ஸ்பர்தேரோ, ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும். அத்தையோடு வந்தான். அவளுக்கு பார்வை இல்லை. அவள் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கும் பொழுது பிரான்சிஸ் தல்மாத்சோ, நம்முடைய சலேசிய குரு, அங்கே வந்து அவர்களை பார்த்து, என்னம்மா வேணும்? பார்வைக்காக புதுமைக்காக வந்தோம், ஆ கண்ணு தெரியல என் பிள்ளைக்கு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் சொல்லுகிற பிறகு அப்புறமா சொல்கிறாரு, அந்த பிள்ளை அந்த பார்த்த சமயத்தில் என் இதயமே வெடித்து விட்டது. ஏனென்றால் அவருடைய கண்ணை பார்த்தேன், அந்த கரு புள்ளி இல்லையா, அதுவே இல்லை, வெள்ளை கல் மாதிரி இருந்தது அவருடைய கண்ணிலே. அதுதான் நான் பார்த்தேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி இந்த ஒரு பத்து பன்னெண்டு வயசு அந்த பிள்ளைக்கு. அவர் Don Bosco வந்தார். Don Bosco வந்தவொடனே அவர் பிரான்சிஸ் தல்மாத்சோ தந்தையும் அவரிடம் சொன்னார். அவர் அவர்கிட்ட கேட்டு, சரிம்மா, அப்புறம் எப்போ இருந்தது? பிறவியில் இருந்தவா? இல்லை இல்லை இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒரு நோய், அதிலிருந்து அவர்கள் பார்வையே போச்சு. அப்படியா, சரி சரி சரி. அப்புறம் எதுக்காக வந்தீங்க? பார்வை பெற வேண்டுமா? ஆமாம், அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரி, ஓகே. சரி, இங்கே இருக்கிற பொருட்கள் இது பெருசாக சின்னதா? அது ரெண்டு மூணு பொருட்களை காட்டினாராம். அவர் சொன்னால் தெரியலையே. அப்புறம் ஜன்னல் பக்கம் அழுத்துட்டு போயிட்டு அதை வெளியே காட்டி, அந்த லைட்டை பாருமா, லைட் தெரியுதா? தெரியலையே. சரி, அப்புறம் வந்த ஏற்பாடு அவர் கேட்டார், சகாய அன்னையிட்ட ஜெபித்தால் அவள் வழியாக ஆண்டவர் புதுமையை செய்வார் என்று நீ நம்புறியா? கண்டிப்பாக.
அப்புறம் ஒரு மெடலை காட்டினார். ம் Don Bosco மெடலை காசு, இதை கொஞ்சம் பார்க்குறியா, இது என்ன தெரியுதா? உடனே அத்தை சொன்னாங்க, அவளுக்கு இதெல்லாம் இருமா இருமா, ஆ இது தெரியுதா உனக்கு? அப்படி அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, ஆ தெரியுதே அப்படி. சரி என்னெல்லாம் தெரியுது கொஞ்சம் பாரு அப்படின்னு உடனே அந்த மெடலில் இருக்கிற பார்க்குறது எல்லாரும் விளக்கமாக அவர் எல்லாருக்கும் சொன்னார். அது உடனே ஓகே உடனே தெரியுது அப்படின்ட்டு அவர் கையை நீட்டினா அதை வாங்கிறதுக்கு உடனே அந்த மெடல் வந்து கீழே விழுந்துடுச்சு. அந்த ரூமில் இருட்டில் போய் ஒரு ஓரம் போயிடுச்சு. உடனே அத்தை குனிஞ்சு அதை தேடுறதுக்காக போனாங்க. அவர் சொன்னார், இல்லை இல்லை பிள்ளை எடுக்கட்டும். அப்புறம் அவள் குனிந்து போய் அந்த மெடலை நேராக போயிட்டு ஒன்றுமே தேடாமல் நேராக போயிட்டு மெடலை எடுத்துகிட்டு வந்து தொன் போஸ்கோடு கொடுத்தாள். எல்லாரும் ரொம்ப ஆச்சரியம். அவளுக்கு பார்வை வந்தது, எல்லாவற்றையும் பார்த்தால். பத்து பன்னெண்டு வயசு, சுற்றி இருந்த அத்தனை பிள்ளைகளும் மற்ற மக்களும் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். பல ஆண்டுகள் பொறுத்தும் அந்த நிகழ்வை அவங்க திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருந்தாங்களாம். Don Bosco எவ்வளோ புதுமைகளை செய்தார். புனிதர் புதுமைகளை உணர்ந்தார், வாழ்ந்தார், அதை செய்தார். எல்லாம் கிறிஸ்துவின் சகாய அன்னையினுடைய ஆசீரோடு. இது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில், அதுவும் சகாய அன்னையினுடைய திருத்தலம் தான் கட்டிகிட்டே இருக்காங்க. நான் அறுபத்தி நாலில் தொடங்கினாங்க, அறுபத்தெட்டில் அதை பிளஸ் பண்ணாங்க, அறுபத்தேழு இது நடக்குது. எவ்வாறு சகாய அன்னையுடைய திருத்தலத்திலே அந்த ஒரு புதுமை நடந்தது, அவளுடைய ஆசீரோடு நடந்தது. கானா ஊரிலே அவளுடைய ஆசீரோடு அவளுடைய பரிந்துரையோடு இயேசு புதுமை செய்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவாக செய்வார். கிறிஸ்துவர்களின் சகாய அன்னையின் மேலே நம்பிக்கை வைப்போம், புதுமைகள் என்ன என்று காண்போம். இதுவே தொன்போஸ்கோடைய வார்த்தைகள். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சகாய அன்னையின் பக்தர்களே, இந்த நவநாளிலே ஆழமாக நம்புவோம். இந்த அன்னை நமக்கு வழியை காட்டுவார், நமக்கு புதுமைகளை பெற்றுக் கொடுப்பார். எந்த விதமான நோய் இருந்தாலும் அதை நீக்கி நமக்கு உடல் நலத்தையும் மன அமைதியும் அளிப்பார். அதற்காக உங்களை வாழ்த்துகின்றேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஜெபிப்போம். எங்கள் அன்பு தாயே, கிறிஸ்துவை உலகிற்கு கொண்டு வந்தது முதல் இந்நாள் வரை பல்வேறு இடங்களிலே உலகின் எத்திசையிலும் நீதாமே புதுமைகளை செய்து எங்கள் எல்லோரும் அன்பு பிள்ளைகளாக வளர்க்கின்றேன். Don Bosco வழியாக அவரையும் அரவணைத்து, அவர் வழியாக லட்சக்கணக்கான மக்களை, மாணவர்களை அரவணைத்து, இன்று எல்லா சலேசிய நிறுவனங்கள் வழியாக, இல்லங்கள் வழியாக லட்சக்கணக்கான இளையோருடைய வாழ்க்கையை நீதாமே தொட்டு ஆசீர்வதிக்கின்றேன். எங்களுக்காக பரிந்து பேசுகின்றேன்.
கானா ஊரிலே நீர் செய்தது போல இன்றும் உம்முடைய திருமகனும் எங்களுக்காக பரிந்துரை பேசி எங்கள் எல்லோருக்கும் நல்ல அமைதியும் வாழ்க்கையிலே எங்கள் வாழ்க்கை நெறியும் வாழ்க்கையிலே வளர்ச்சியும் மலர்ச்சியும் கொடுக்கின்றீர். உமக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து எங்களையும் எங்களை சுற்றி வாழ்பவர்களையும் எங்களிடையே வாழுகின்ற எல்லா இளைஞர்கள் இளம் பெண்களையும் நீர்தாமே ஆசீர்வதித்து எல்லோருக்கும் நல்ல வழியை காட்டி இயேசுடைய பிள்ளைகளாக மகிழ்ச்சியோடு வாழ எங்களுக்கு உமது அருளை நிறைவாக அளித்தருளும். கிறிஸ்துவின் சகாய அன்னை பரிந்துரை வழியாக எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. Happy feast. God bless you. Thank you.